டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல தெரியாதனமா உள்ள போய் என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணி மாட்டிக்கிட்டேன். இந்த 7 நாள் அப்ளிகேஷன்லேருந்து நான் எப்படி வெளியில வர்றது? ஸோ இதை பற்றி நம்ம எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டுட்டோம். அதுவும் நம்மளுடைய லோன் ஆப் தமிழ்ல இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு வரோம். அதே போல நம்ம VD தமிழ் இதை பற்றி பேசுறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் இந்த 7 நாள் அப்ளிகேஷன் எப்படி வெளியில வருதுன்ற கேள்வி இங்கேயும் கேட்குறாங்க. அதனால நான் இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க எதுக்கு மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நீங்க 7 நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கிறீங்க, தெரியாம உள்ள போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல கொடுத்த மொபைல் நம்பர் நம்மளுடைய பேங்க்ல கொடுத்துருப்போம், ஆதார் கார்டில் கொடுத்துருப்போம், பேன் கார்டில் கொடுத்துருப்போம், ஆஃபீஸ்ல கொடுத்துருப்போம், பிஸ்னஸ்க்காக கொடுத்துருப்போம், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி நம்ம நிறைய இடங்கள்ல கொடுத்த மொபைல் நம்பரை நம்ம பயன்படுத்த முடியும். Because நம்ம அடிக்கடி சொன்னோம், அந்த மொபைல் நம்பரை கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி வச்சிருங்க, சீக்கிரமா இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப நம்ம இன்னொரு ட்ரிக்ஸ், இன்னொரு செட்டிங்ஸ் அப்படின்றது இருக்குது. அந்த செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணும் பொழுது நமக்கு இந்த 7 நாள் அப்ளிகேஷன் காரங்கிட்ட இருந்து இது போன்ற கால்கள் வராது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. Because நான் நிறைய ப்ராடக்ட் அப்படின்றது வாங்குறேன். ஸோ சின்ன சின்ன ப்ராடக்ட் எல்லாம் வாங்குவேன், வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு. ஸோ வந்துட்டு இந்த பேக்கெட் சீல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட், மொபைலுக்கான கேஜெட்டு, பேக் கேஸு, ஸோ இந்த மாதிரி நிறையா வாங்குவேன். அது நல்லா இருக்கு அப்படின்னா அதனுடைய லிங்க் நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் கொடுப்பேன். நம்மளோட யூடியூப் சேனலில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதுலேயும் கொடுத்துருக்கேன். இங்கே லெஃப்ட் சைடு ரைட் சைட்லாம் வருது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு இடத்துலையும் லிங்க் அப்படின்றது இருக்கும், பையிங் லிங்க் மாதிரி. உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. Because ஒரு நல்ல ப்ராடக்ட் வாங்கும் பொழுது அதை வந்துட்டு நம்ம இப்போ எப்படி ஒரு நான் ஷேர் பண்ணுற எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், அதே போல தான் இதுவும். ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தான். ஓகே கைஸ், அதாவது இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல யார், ஸோ இவனுங்க அங்கீகரிக்கப்படாதவனுங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ இவனுங்களால என்ன செய்ய முடியும்? நேரில் வர முடியுமா? முடியாது. ஸோ வேற எங்கேயாவது சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா 7 நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது அங்கீகரிக்கப்படாத அப்ளிகேஷன். ஸோ இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு விசிட்டிங் வர மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு சிலர் யோசிக்கலாம். ஸோ என்ன யோசிப்பாங்கன்னா, இதெல்லாம் 7 நாள் அப்ளிகேஷன் பண்ண மாட்டான்ல, அப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் லோன் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம்னு யோசிக்கலாம். இப்படி நம்ம யோசிச்சோம்னா எப்படி தெரியுங்களா, நம்மளா சொன்னா இதுவாக தான் இருக்கும், நம்மளா கூரா ஒரு ஆப்பு சீவி அதுல ஏறி உக்காடுற மாதிரி ஆயிடும்.
ஏன் இதை சொல்றேன்? அவனுக்கு வந்துட்டு அவன் பணம், பாவப்பட்ட பணம் அதெல்லாம் செகண்டரி, தூக்கி ஓரம் கட்டுங்க. அதெல்லாம் இங்க முக்கியமா 7 நாள் அப்ளிகேஷன்காரன் அப்படின்றவன் ஒரு தவறானவன். அந்த தவறானவன் எத்தனை பேர்கிட்ட ஏமாத்திருக்கான்னு தெரியாது. அந்த தவறானவன் எத்தனை பேர் ஏமாறப்பட்டு அவங்க இந்த பேங்க் அக்கௌண்ட் எடுத்துட்டு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் தெரியாது. ஸோ உங்களுக்கு ஒரு 7 நாள் அப்ளிகேஷன் இருந்து பணம் வருது அப்படின்ற பட்சத்துல ஒருவேளை 7 நாள் அப்ளிகேஷன்காரன் மேல வேற யாராவது அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ அதை மானிட்டர் பண்றதுக்காக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை லாக் பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டு. ஸோ உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அப்படின்றது வரும், பேங்க் தரப்புல இருந்து வந்துடும், சைபர் செக்யூரிட்டி தரப்புல வந்து பார்க்க சொல்லுங்க, பேச சொல்லுங்க, இவங்க யார், எதுக்காக இங்க இருந்து பணம் வச்சு விளக்கம் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி உங்களை இன்னசென்ட்னு ப்ரூவ் பண்ண சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல நீங்க எங்கேயோ மூலையில இருக்கிற ஸ்டேட்ல, அதர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஏரியாக்கெல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு அதை சரி பண்றதுக்கான வேலைகளை செய்யணும். அதுக்காக தான் சொல்றேன், அவனையே பழி வாங்குறதா நினைச்சு நீங்க அந்த கரும்பு சக்கைக்குள்ள கையை விட்டுறாதீங்க, அதாவது கரும்பு மிஷினுக்குள்ள கையை விட்டுறாதீங்க. சரி, ஓகேங்க. அதாவது 7 நாள் அப்ளிகேஷன் உங்களுக்கு கால் வரவே கூடாது அப்படின்னா முதல் விஷயம் நீங்க என்ன செய்யணும், அந்த முதல் செட்டிங்ஸ் அப்படின்றது நான் சொல்லட்டுங்களா? ஸோ முதல் செட்டிங்ஸ் அப்படின்றது, இவன்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவன்லாம் ஒரு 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 மனுஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. இவனால ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு சுக்கும் பண்ண முடியாதுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. இதுதான் முதல் செட்டிங்ஸ். அதாவது என்னன்னா, அவனுக்கு பயப்படக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு செட்டிங்ஸை மட்டும் நீங்க மைண்ட்ல வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பிரைன்ல நல்லா சாவி போட்டு திரும்பி வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Because இவன் ரெஜிஸ்டர்ட் கிடையாது, இவன் நல்லவன் கிடையாது, இவன் கெட்டவன், இவனால நேரில் வர முடியாது, சிபில் ரிப்போர்ட்டிங் பண்ண முடியாது, இவனால எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண முடியும், உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியும், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண முடியும், அவ்வளவுதான். அந்த மொபைல் நம்பர் மூலியமா, அந்த ஒரு மொபைல் நம்பர் மூலியமா உங்களை ரீச் பண்ண முடியும், அவ்வளவுதான். அதுக்காக தான் நம்ம என்ன சொன்னோம்னா, நீங்க ஒரு சிலர் பயப்படுவாங்க, இந்த மாதிரி கால் வரும்பொழுது வாட்ஸ்அப்ல மெசேஜ் வரும்பொழுது பயப்படுவாங்க. அந்த பயம் என்ன செய்யும்னா, இவன் மெசேஜ் இவன் பண்றானோ பண்ணலையோ இவங்களே யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஐயோ கால் பண்ணிடுவானோ, இப்ப கால் பண்ணிடுவானோ, வேற எங்கேயாவது வந்துட்டு வேற யாருக்காவது போன் வந்தா கூட இவங்க வந்து யோசிப்பாங்க, ஐயோ போன் வந்துருச்சே, நமக்கா இருக்குமோ நமக்கா இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்கெல்லாம் என்ன செய்யலாம்னா, கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி வைக்கிறது it's better. ஒரு 3 நாளைக்காவது ஆஃப் பண்ணி வைங்க. அவன் எந்த மெசேஜ் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்காதீங்க. இல்ல பாத்துக்கலாம் வாடா டேய் வாடா பாத்துக்கலாம் வாடா அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் வந்துட்டு தைரியமா இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யலாம்னா, அவன் கால் பண்ணும் பொழுதெல்லாம் நீங்க பியூரா தமிழ்ல மட்டும் பேசுங்க, தமிழ்ல மட்டும் பேசுங்க. இல்ல உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும்னா ஃப்ளூலண்டா இங்கிலீஷ்ல மட்டும் பேசுங்க. ஃப்ளூலண்டா உங்களால இங்கிலீஷ் பேச முடியும்னா அப்போ இங்கிலீஷ்ல மட்டும் பேசுங்க. முழுக்க தமிழ், அவன் என்ன மிரட்டினாலும் சரி, புரியல கொஞ்சம் தெளிவா சொல்லு, தமிழ்ல பேசணுங்க. நெக்கலா சொல்லாம புரியல எனக்கு புரியலையே தமிழ்ல சொல்லு, இல்ல இல்ல எனக்கு புரியல என்ன சொல்ல வர, நான் தான் பணம் கட்டிக்கிட்டேன், புரியலப்பா, அட புரியலடா, அந்த மாதிரி வந்துட்டு பேச ஆரம்பிங்க. எது சொன்னாலும் அவனுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அவன் புரிஞ்சுக்கணும், டே புரிஞ்சுக்கடா அப்படின்னு அதெல்லாம் தேவையே கிடையாது. நீங்க உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டா இருந்துகிட்டு தமிழ்ல எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, அவன் என்ன உங்களுக்கு புரிஞ்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு அவன் பேசுறது புரியுது, உன் சொந்தக்காரங்களுக்கு கால் பண்ணுவேன்னு சொல்றான் அப்படின்றது புரியுதா, புரிஞ்சாலும் நீங்க சொல்றது இல்லாம தமிழ்ல தமிழ்ல எனக்கு புரியல, எனக்கு புரியலடா, டேய் எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியே பேசுங்க. உங்களுடைய டோன் இங்கிலீஷ் தெரியுமா, இங்கிலீஷ்ல மட்டுமே பேசுங்க. ஏன்னா அவனுக்கு தெரியாது, சுத்தமா தெரியாது அவனுக்கு. இங்கிலீஷ்ல மட்டும் பேசுங்க. ஹிந்தி தெரியும்னா ஹிந்தியில பேசாதீங்க, தமிழ்ல மட்டும் பேசுங்க. அதர் லாங்குவேஜ், அவன் என்ன லாங்குவேஜ் பேசுறான் உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்ப அந்த லாங்குவேஜ்ல மட்டும் பேசாதீங்க, அதை தாண்டி வேற லாங்குவேஜ். அதாவது அவன் சொல்ல வர்றது நமக்கு புரியல, because அவன் என்ன நினைப்பானா நம்மளை எப்படியாவது பயமுறுத்தணும் அப்படின்னு நினைப்பான். அந்த பயமுறுத்துறதே எனக்கு புரியலன்னா, இப்போ ஒரு வந்துட்டு ட்ராக் இருக்கு, ஒரு ட்ராக்ல வந்து ஒரு மாடு கிராஸ் பண்ணுது. ஸோ அதுக்கு என்ன தெரியும், அந்த ட்ரெயின் வேகமாக வந்துட்டு இருக்கு, நம்மளை இடிச்சிரும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனா என்ன பண்ணும்னா அது வாக்கில் ரோடை கிராஸ் பண்ணி போயிடும், புரியுதுங்களா? ரோடை கிராஸ் பண்ணி போயிடும். ஆனா அங்கே கொயின் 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 அங்கேருந்தே வண்டி ட்ரெயின் கத்திட்டு வரும். கிட்ட வந்து இடிக்கிறது அதெல்லாம் வேற, நாங்கள் ப்ராக்டிக்கல் நான் சொல்றேன், நான் இடிக்கிறது அதெல்லாம் செகண்டரி. ஆனா இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு அவன் பேசுறதே புரியல அப்படின்னா நம்ம பாட்டுக்கு போயிடுவான். அவன் என்ன பண்ணுவான், கத்திக்கிட்டே கிடப்பான். அது ட்ரெயின் பிசிக்கலா இருக்குது, இவனால அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு சிலர் மேதாவிங்க யோசிக்கலாம், ட்ரெயின் வந்து இடிச்சுன்னா சங்குதால அது மாதிரி அவனு வந்து ஏதாவது பண்ணிட்டானா, பண்ண மாட்டான். அவன் முதல்ல உங்களை ஏதாவது பழி வாங்குறதுக்கு உங்களுக்கும் அவனுக்கு பர்சனல் வஞ்சன்ஸ் ஏதாவது இருக்குதா? கிடையாது. உங்ககிட்ட காசு வாங்கணும். அவன் உங்களை பழி வாங்கி ஒவ்வொருத்தரா செத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா, ஏதாவது அவங்க அவங்க உயிரை அவங்களே மாச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அப்ப என்ன பண்ணும், ஆக்ஷன்ஸ் பெருசா எடுத்து இவங்களை மொத்தமா சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. இப்போ இவங்க சும்மா ஏதோ இதுவோ நார்மலா போயிட்டு இருக்கு, ஒரு சிலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இதெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கு, விட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ஆக்ஷன்ஸ் பேக் ஹேண்ட்ல எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுல வந்துட்டு அவன் மேக்ஸிமம் எக்ஸ்ட்ரீம் லெவல் போக மாட்டான். புரியல புரியலன்னா சதுரங்க வேட்டையில படத்துல வர்ற மாதிரி தான், ஓ அப்படியா சரி ஓகே, அவனை அடிச்சு புடுங்கிறது கொலை பண்ணி விட்டு அதெல்லாம் வேணாம், இருக்கிறானா அவன் கொடுக்குறான்னா கொடுத்துக்கிட்டோம், சூதுக்கு அவனை மாதிரி கொடுக்குற வரைக்கும் வாங்கிட்டு இல்லை விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி தான் அவனோட கான்செப்ட். நீங்க வந்துட்டு அவன் அப்படி வந்துருவானோ இப்படி வந்துருவானோ யோசிக்காதீங்க. என்ன அவன் சொன்னாலும் தமிழ்ல பேசுங்க. அவன் தமிழ்ல பேசினானா இங்கிலீஷ்ல பேசுங்க. ஸோ இங்கிலீஷ்ல பேசினானா தமிழ்ல பேசுங்க. இங்கிலீஷ்ல பேச மாட்டான், ஹிந்தியில மட்டும்தான் பேசுவான். ஹிந்தி தமிழ் கலந்து பேசுவான். ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கோங்க. அவனுக்கும் புரியாது, நீங்க புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே இருந்துக்கோங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் அவன் மேக்ஸிமம் போக மாட்டான். இல்ல அவன் வந்து சொந்தக்காரங்களுக்கு அனுப்பிடுவான் அப்படின்னா பயத்துல ஏ அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் எதுக்கு அவங்களுக்கெல்லாம் பண்றான் அப்படின்னு கேட்கக்கூடாது.
புரியல எனக்கு, நீங்கள் ஏதோ சொல்ல வரீங்க, எனக்கு புரியல, எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது, இங்கிலீஷ்னு சொல்லுங்க, இங்கிலீஷ்னு சொல்லாதீங்க, இங்கிலீஷ்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவாக சரியாயிடும். முதல்ல பயப்படுறதை நிறுத்துங்க, அவனால் ஒன்றும் பண்ண முடியாது. தைரியமாக இருங்க. தயவு செஞ்சு வேணும்னே அந்த மாதிரி அப்ளிகேஷன் எடுக்காதீங்க. இது மீறி இன்னும் கொஞ்சம் பெருசாக போகுதுன்னா 1930க்கும் சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலையும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.